அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிகாட்டுதல், ஒருவர் இறந்து விட்டால் அந்த இறந்து விட்டவருக்கு அவருடைய பிள்ளைகள், அவருடைய உறவினர்கள் தொழ வைக்க வேண்டும் என்று இறை தூதரினுடைய வழிகாட்டுதல் தெளிவான முறையில் சொல்லப்பட்டிருக்கிற வேளையில், ஒரு ஏகத்துவவாதி மரணித்து விட்டால் இறை தூதர் சொன்ன இந்த சட்டத்தின் அடிப்படையில் நான் தான் என் தகப்பனாருக்கு தொழ வைப்பேன், பிரார்த்தனை செய்வேன் என்று ஒரு மகன் முன் வந்தால் அவனை விரட்டி அடித்து இங்கே உன் தகப்பனாருக்கு அடக்கம் செய்ய இடமில்லை என்று சொல்லி பள்ளிவாசலின் மையவாடி கதவுகளை இழுத்து மூடிய அயோக்கியர்களே, ஒரு இறை தூதர் சொன்ன சட்ட திட்டத்தை வாழ்க்கையில் கடைபிடிக்க முன்வந்த ஒருவரை பெற்றெடுத்த தகப்பனுக்காக மனமுருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி முன்வந்த ஒருவரை நான் தான் தொலை வைப்பேன், எங்க முத்தவழி தான் தொலை வைப்பாரு, எங்க ஆலிம்சா தான் தொலை வைப்பாருன்னு சொல்லி இறை தூதரின் சட்டத்தை காலில் போட்டு மிதித்து விட்டு இறை தூதரை நேசிக்கிறோம், புகழ்கிறோம் என்று சொல்லி பேசித் திரிகிறீர்களே, இது அசத்திய கொள்கை இல்லையா? மக்கள் புரிந்து கொள்வார்கள். சிந்திக்கிற சிந்தனையோடு கருத்துக்களை உள்வாங்குகிற, அதை ஆழமாக புரிந்துணர்கிற மக்கள் புரிந்து கொள்வார்கள் எது அசத்திய கொள்கை, எது இறை தூதரை இழிவுபடுத்துவது, எது இறை தூதரை நேசிப்பது, எது இறை தூதரை புகழ்வது என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள்.